நீங்கள் அதாவது இப்போ edappadi palanisamy எதுக்காக ஓடுறாரு, ஏன் வந்து பிஜேபிக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாருங்கிறது ஊரறிஞ்ச விஷயம்.
ம்.
அவருக்கு ரெட்டை இலை சின்னம் முடக்கிடக்கூடாது, ரெட்டை இலை சின்னத்தை தனக்கு வேணும், இந்த ஒரு பார்க்கிங்ல தான் போறாரு. ஆனால் அதுக்கு தான் அமித்ஷா சொல்லிட்டாரு, உங்கள் உள்கட்சி விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம். அண்ணன் இப்போ நீதிமன்றத்துக்கு போய் முறைப்படி தேர்தல் கமிஷனில் போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் செல்லும் சொன்னால் இந்த edappadi palanisamy எப்படி பொதுச் செயலாளர்னு சொல்ல முடியும்?
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன், ம்
ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை இருக்குது. கீழாமை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது ஒரு ஒருத்தருக்கு நான் ரெட்டை இலை சின்னத்தை கொடுப்பேன்னு ஒரு நீதிபதி சொன்னது மாதிரி, அதாவது AIADMK பெரிய கட்சி, அண்ணா பண்ருட்டியார் அண்ணன் கூட அந்த பேட்டியில் சொன்னார், ஈரோடு கிழக்கு தொகுதியில் யாருக்குமே வராத அக்கறை ஒரு நீதிபதிக்கு வந்து கொடுத்தாருன்னு சொல்ல மாதிரி இனி யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க.
ம் சொல்லுது. ம்
ஏன்னா இன்னைக்கு களம் வேற, அது நல்லா புரிஞ்சு. இன்னைக்கு அதை வந்து எதிர்கட்சி அரசியல் எல்லாருமே பேச தொடங்கிடுவாங்க. அதனால எந்த நீதிபதியும் அந்த தப்பு செய்ய மாட்டாங்க. முதல்ல ஒரு தப்பு செஞ்ச மாதிரி மத்திய அரசு உள்ள நுழைஞ்சு பேசுன மாதிரி இனி அந்த தப்பு நடக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல,
அப்போ அங்க அங்க இருக்கிற அந்த AIADMK ரெண்டா உடைபடும். இதே சூழ்நிலை வந்தால் இதே edappadi palanisamy அந்த தன்னுடைய அகம்பாவம் ஆணவத்திலே செயல்பட்டால் இந்த AIADMK ரெண்டாக உடைப்படும்.
யாரு யார் உடைச்சிட்டு கொண்டு வருவா?
ஏன் அண்ணா இவர் AIADMK தானே, இவர் AIADMK இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இவரை நீங்க AIADMK இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இடைக்கால இடைக்கால மனுவோட வாங்கினது எல்லாம் அந்த இன்ட்ரி பெட்டிஷன் முடிஞ்சு போச்சுமா. கீழாமை நீதிமன்றத்தில் உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர் தொடர்ந்து அந்த வழக்கு விதி பிரகாரம் எல்லாமே இருக்கு. நீங்க இன்னும் புரட்சி தலைவர் வகுத்த விதியே மாத்தி நீங்க பண்ணியிருக்கீங்க, சதி பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த வழக்கு முடிகிற வரை நீங்க ரெட்டை இலை சின்னத்தையும் கட்சியும் ரெண்டு பேருக்கும் பிரிச்சு தான் கொடுத்தாகணும்.
சரி, நீங்க சொல்ற மாதிரியே நான் வரேன்.
அன்னைக்கு எப்படி நடந்தது? ஜாஜேக்கு புரட்சி தலைவி அம்மாவும் பங்கு கோரினாங்க, ஜானகி அம்மாவும் பங்கு கோரினாங்க. அன்னைக்கு பிரிச்சு வைக்கிற வச்சாங்கல்ல காங்கிரஸ், பிரிச்சு தானே வச்சு ரெண்டு பேரும் களம் கண்டாங்க. வைங்க களம் கண்டு போவோம், அப்போ மக்கள் பலம் யார்கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.